Okay ma'am. இப்ப வந்து நெறைய வந்து சொத்து பிரச்சனை, இப்ப அடிக்கடி நம்ம கேள்விப்படுறது நெறைய பேர் வந்து கோர்ட்டுக்கு போற முக்கியமான ஒரு காரணமே வந்து சொத்து பிரச்சனை. ஒண்ணு வந்து என்னோட சொத்து வந்து விக்கவே மாட்டேங்குது அப்படின்றது. இல்லன்னா வந்து இப்படி சொத்துல வந்து எனக்கு அங்காளி பங்காளி வந்து எனக்கு இது தர மாட்டேங்கிறாங்க, எனக்கான ப்ராப்பர் ஷேர் தர மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நெறைய விஷயத்துக்கு தான் இப்ப நெறைய மக்கள் வந்து கோர்ட்டுக்கு அப்படின்றதே போறாங்க. இப்ப இத பத்தி ஏதாவது உங்களால சொல்ல முடியுமா மேம்? இப்போ உங்ககிட்ட நான் வரேன், எனக்கு இந்த பிரச்சனைய முடிச்சு குடுங்க அப்படின்னா உங்களால முடிச்சு தர முடியுமா?
கட்டாயம் முடிச்சு தர முடியும். இந்த உறவுகள் பகையினாலேயோ இல்லை நீங்கள் சொல்கிற அதான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒவ்வொருத்தங்களோட கண் திருஷ்டினாலேயோ இல்லை ஒவ்வொருத்தங்களோட மனசில் ஒவ்வொரு மாதிரியோட எண்ணங்கள்னாலேயோ அந்த சொத்து வந்து விற்காம இருக்கும். ஒருத்தர் வந்து விற்கலாங்குவாங்க, ஒருத்தங்க வேணான்னுவாங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பொறாமை அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சொத்து பிரச்சனை வந்து மொத்த பேரும் சுமூகமாக இருந்து அந்த இடத்த விற்கணும் செய்யணும் அப்படின்னு இடத்த விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு சில மந்திரங்கள், சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது சொத்து வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு விற்று போயிடும். அதனோட பகை எல்லாமே தீர்ந்து போயிட்டு வீடே வந்து குடும்பமே ரொம்ப நல்லாயிருக்கும், ஒத்துமையாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொத்து வந்து விற்கிறதுக்குரிய சில விஷயங்கள் நாங்கள் வந்து செஞ்சு தருவோம். சில பரிகாரங்கள் மூலியமாக செஞ்சு தருவோம்.